இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு கிரேட் ஃபுட்பால் பிளேயர் பற்றி தான் பார்க்க போகிறோம். Yes, you guessed right. நம்ம கிறிஸ்டினோ ரொனால்டோட பயோகிராஃபி பற்றி இன்னைக்கு பார்க்கலாம். கிறிஸ்டினோ ரொனால்டோ 5th February 1985ல போர்ச்சுகல்ல ஃபங்க்ஷனல்னு சொல்லப்படுற ஒரு அழகான கிராமத்தில் பிறந்தார். ரொனால்டோ அவங்க வீட்டில் நாலாவது மற்றும் கடைசி பையன். அவருடைய அப்பா ஜோஸ் டெனிஸ் அவேரோ அண்டோரிகாங்கிற ஒரு லோக்கல் கிளப்பில் கிட்மேன், அதாவது எக்யூப்மெண்ட் மேனேஜர். அவருடைய அம்மா மரியா டாலரஸ் ரெஸ்டாரண்ட்ல குக்காகவும் கிளீனிங் உமனாகவும் ஒர்க் பண்றாங்க. நடிகரும் அமெரிக்க ஜனாதிபதியுமான ரொனால்டோ ரேகனோட ரசிகராக இருந்த ரொனால்டோட அப்பா அவருக்கு கிறிஸ்டினோ ரொனால்டோன்னு நேம் வச்சாரு. வறுமை மற்றும் ரொனால்டோடைய அப்பாவோட குடிப்பழக்கத்தின் காரணமா ரொனால்டோட அம்மா ரொனால்டோ வயத்துல இருக்கும்போதே அவரை அபார்ட் பண்ண நினைச்சாங்க. பட் அவங்களோட டாக்டர் அபார்ஷன் பண்றதுக்கு ஒத்துக்கல. ரொனால்டோ அவருடைய சிறு வயதுல ரொம்ப கஷ்டத்தை சந்திச்சாரு. ரொனால்டோக்கு ஃபுட்பாலில் இன்ட்ரெஸ்ட் இருந்ததுனால லேட்டர் 2 இயர்ஸ் நேஷ்னலில் ஸ்பெண்ட் பண்ணார். அப்புறமா ரொனால்டோ அவருடைய சிக்ஸ்த் கிரேட்லேயே ஸ்கூல் ஸ்டடீஸை கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணிட்டு ஃபுட்பாலுக்காக தன்னுடைய லைஃபே அர்ப்பணிச்சார். அதில் சாதனையும் படைச்சார். வரலாற்றிலேயே ஐந்து வேர்ல்டு கப் வாங்கின முதல் மேல் பிளேயர் என்கிற பெருமையும் ரொனால்டோவையே சேரும். வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் கிறிஸ்டினோ ரொனால்டோவை பிடிக்குமான்னு கமெண்ட்ல சொல்லுங்கள்.